ஒரு நாள் வீட்டில் உட்காந்துருக்கேன், சாயந்தரம் திடீர்னு அதிரடி படையோட போலீஸ் டீம் எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு. கீழேருந்து செக்யூரிட்டி ஒடியாந்து, சார் போலீஸு அதிரடி படை வேனோட வந்துக்கிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு நான் இப்படியே பார்த்தேன். சரி, ஏதோ மீட்டிங்கில் தப்பு தண்டாவை பேசிட்டோம் போல், அரெஸ்ட் பண்ண வந்துட்டாங்க போல இருக்குன்னு பார்த்தா உள்ள எஸ்பி தலைமையில் ஜாயிண்ட் கமிஷனர் உள்ளே நுழைஞ்சார். பின்னாடி ஒரு 20-30 போலீஸ் வந்தாங்க. வந்தோன்னே எனக்கு சல்யூட் அடித்தார். எஸ் சார் அப்படின்னார். அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் இப்படி சல்யூட் அடிப்பாங்க அப்படின்ட்டு இப்படியே பயந்துக்கிட்டே எந்திரிச்சேன். அந்த சல்யூட் அடித்த ஜாயிண்ட் கமிஷனர் சொன்னார், உங்கள்கிட்ட படித்த பிரபாகரன் சார் நான், உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக வந்தேன்னு என் காலை தொட்டு கும்பிட்டு என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினான். ஒரு ஆசிரியர் எப்படி தோழமையோடு பழகியிருந்தா ஒரு எஸ்பி ரேங்கில் இருக்க ஒரு போலீஸு காலை தொட்டு வணங்கி ஆசீர்வாதம். இந்த பெருமை ஒரு ஆசிரியனை தவிர வேற எந்த சமுதாயத்துக்கு கிடையாது. அதான் சொன்னாங்க. இப்படி ஆசிரியர்கள் பலவிதமான முத்திரைகளை பதிப்பார். அதனால் ஆசிரியர் தான் தோழமையோடு பழகுகிறார்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு குழந்தைக்கு தைரியமூட்டி வளர்ப்பவர் யார்? பெற்றோரா ஆசிரியரா? எந்த நேரமும் பள்ளிக்கூடத்திலேயே மாணவர்கள் இருப்பதில்லை. அவர்கள் அதிக நேரம் இருப்பது யாரிடம் என்றால் பெற்றோர்களிடம்தான். இன்னைக்கு என் லைஃப்பில் இருந்து வந்த ஒரு உதாரணத்தை நான் சொன்னால் பெற்றோர்களா ஆசிரியர்களா நீங்கள் முடிவு கட்டிடலாம். நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அப்பா சர்ச்சுக்கு என்னை கூட்டு போவார். அந்த சர்ச்சுக்கு கூட்டு போகிறப்ப போகிற வழியில் எல்லா மதத்து கோயிலும் வரும். போகிற வழியில் விநாயகர் கோயில் இருக்கான், அதுக்குள்ளே போயிடுவேன். போனோன்னா அங்கே விபூதியும் குங்குமம் கொடுப்பாங்க. எடுத்து அப்படியே நெத்தியில் பூசிட்டு கொழுக்கட்டை சுண்டல் கொடுப்பாங்க. வாங்கி தின்னுட்டு எங்கள் அப்பா பின்னாடியே சர்ச்சுக்கு வருவேன். சர்ச்சுக்கு உள்ளே நுழையிறப்ப எங்கள் அப்பா என் முகத்தை பார்க்குறாரு, விபூதி அடிச்சிருக்கேன். எங்கள் அப்பா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தியாடா, பரவாயில்லடா, வாடா சர்ச்சுக்குன்ட்டு அந்த விபூதியை அழிக்காமல் என்னை சர்ச்சுக்குள்ளே கூட்டிக்கிட்டு போய் எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொள்ள செய்த என் தந்தை. அதே மாதிரி ரம்லான் நோன்பு அன்னைக்கு இஸ்லாமியர்கள் வீட்டில் அந்த நோன்பு கஞ்சி கொடுப்பாங்க. அந்த கஞ்சியை வாங்கி வீட்டில் குடிச்சிட்டு இருப்பான். ஒரு இஸ்லாமிய மதத்தார் கொடுத்தாருங்கிறதுக்காக அதை குடிக்காதன்னு என்னுடைய தாய் தந்தை சொல்லவில்லை. நான் பிள்ளையார் கோயிலில் விபூதி பூசிய போதும், இஸ்லாமியர் வீட்டு நோன்பு கஞ்சியை குடித்த போதும், சர்ச்சு போய் பாட்டு பாடுற போதும் மூணையும் ஒன்றாக நினைத்து என்னை ஏற்றுக்கொண்ட என் தாயும் தந்தையும் தான் இந்த மத ஒற்றுமை என்ற சிந்தனையை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். இன்னைக்கு நான் இந்த புத்தாண்டு செய்தியா எதை நான் சொல்ல விரும்புகிறேன்னா, மதங்கள் எத்தனை வேறுபட்டாலும் நாம் அனைவரும் தமிழர்கள் என்ற ஒற்றுமையை காப்பாற்றியாக வேண்டிய தருணம் இதுதான். மதத்தால் நம்மை பிரிக்கக்கூடிய அந்த சக்திகளை ஓரங்கட்டிவிட்டு தமிழ்தான் எங்கள் மூச்சு, தமிழ்தான் எங்கள் வாழ்க்கை என்று சொல்லி தமிழர்களாக ஒன்றுபடுவதற்கு நமக்கு யார் காரணமாக இருக்கிறார்கள் என்றால், ஆசிரியர்கள் நிறைய பாடங்களை நமக்கு நடத்தி இருக்கலாம். அந்த அடி சிந்தனையை, மனதின் ஆழத்தில் அந்த சிந்தனையை ஏற்படுத்துகிறவர்கள் ஆசிரியர்களை விட பெற்றோர்கள்தான். ஒரு பிள்ளைகளிடம் தோழமையோடு பழகுபவர்கள் ஆசிரியர்களை விட பெற்றோர்களே பெற்றோர்களே என்று சொல்லி உங்கள் குழந்தைகளை நீங்கள் தமிழர்கள் என்ற உணர்வோடு, தமிழ் உணர்வோடு வளர்க்க வேண்டும் என்று இந்த ஆங்கில புத்தாண்டின் செய்தியாக சொல்லி, என் உயிரினும் மேலான Kalaignar தொலைக்காட்சியின் ரசிக பெருமக்களை வாழ்த்தி வணங்கி ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெற.